ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் S tech Shankar. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S S எழுநூற்றி ஐம்பது வாட்ஸ் ஆம்பிளிஃபையர் தான் ஒரு கஸ்டமர், அதாவது நம்ம நண்பர் வந்து சர்வீஸ்க்காண்டி கொண்டு வந்திருந்தார். அந்த ஆம்பை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே சர்வீஸ் பண்ணும்போது எப்படி பண்ணணும், எந்த அந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக போனீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போது ஒரு ஆம்ப் நீங்கள் சர்வீஸ் பண்ண எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சர்வீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் பிகினராக இருக்கலாம், நானே பிகினர் தான். அந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஆம்பை வந்து ஒரு நம்ம சீரியஸ் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு குண்டு பல்பு போட்டு ஒரு போர்டு போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ப்ளக்கு போட்டு, அதில் வந்து போட்டு சீரியஸில் போட்டு பார்க்கணும். சீரியஸில் போட்டு பார்க்கும்போது பல்பு பிரைட்டாக ஓவர் பிரைட்டாக எரிஞ்சிச்சின்னா உங்கள் ஆம்பில் உள்ளே ஏதாவது டிரான்சிஸ்டர் ஷார்ட் இருக்கும், அப்படி இல்லைன்னா டயோடு ஷார்ட் இருக்கும். இப்படி ஏதாவது ஷார்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பல்பு வந்து பளிச்சுன்னு எரியும். அதை பார்த்து நம்ம புரிஞ்சிக்கலாம். அதுக்கு அடுத்து நம்ம வந்து ஆம்பை உள்ளே என்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு ஒவ்வொன்றா செக் பண்ணணும். இப்போ நான் அந்த சீரியஸில் போட்டு பார்க்குறேன். இந்த பல்பு பார்த்திங்கன்னா பகல்லே பார்த்திங்கன்னா எவ்வளோ பிரைட்டாக எரியுது அப்படின்னு பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பல்பு வந்து பளிச்சுன்னு எரியுது. அதுக்கு அடுத்த ஸ்டெப் எப்படின்னா, உள்ளே அந்த ஃபியூஸ் கேரில் இருக்குது பார்த்தீங்களா, ஃபியூஸ் மூணு ஃபியூஸ் இருக்குது. அந்த மூணு ஃபியூஸும் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சீரியஸ் போட்டு பார்க்கணும். சீரியஸில் போட்டு பார்க்கும்போது நமக்கு பல்பு வந்து டிம்மாக தான் எரியும். அதாவது எந்த ப்ராப்ளம் இல்லை, பவர் சப்ளை சைடு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா பல்பு வந்து டிம்மாக எரியும். ஷார்ட்டு அப்படி டயோடு ஏதாவது ஷார்ட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு பல்பு ஓவர் பிரைட்டாக எரியும். அதை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு வேளை பல்பு பிரைட்டாக எரியல, நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே தான் டிரான்சிஸ்டர் தான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபியூஸை போட்டு நீங்கள் சீரியஸில் போட்டிங்கன்னா பிரைட்டாக எரியும், ஃபியூஸை எடுத்துகிட்டு நீங்கள் சீரியஸில் போட்டிங்கன்னா டிம்மாக எரியும். அப்படின்னா பவர் சப்ளை சைடு நமக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். இதில் இந்த ஆம்பில் வந்து ஃபஸ்ட்டு மூணு டயோடுமே போயிருந்தது. நான் சீரியஸில் போட்டோன்னு ஓவர் பிரைட்டாக எரிஞ்சுது. ஓகே, அப்புறம் ஃபியூஸ் எடுத்து திருப்பி சீரியஸில் போட்டேன், அப்பயும் பிரைட்டாக தான் எரிஞ்சுது. அதனால் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன் டயோடு போயிடுச்சுன்னு. பின்ன டயோடை மூணையும் மாற்றிட்டு திருப்பி சீரியஸில் போட்டு பார்த்தேன், அப்போ வந்து பிரைட்டாக தான் எரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஃபியூஸை எடுத்துகிட்டு நான் சீரியஸில் போட்டேன், அதுக்கப்புறம் சரியாக போச்சு. பவர் சப்ளை சைடு நமக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, டிரான்சிஸ்டர் தான். அடுத்ததை நம்ம டிரான்சிஸ்டர் தான் செக் பண்ண வேண்டியிருந்துச்சு. நான் டிரான்சிஸ்டர் செக் பண்ணேன். அந்த டிரான்சிஸ்டரில் வந்து ஒரு லீக் இருந்தது. அந்த லீக்கை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இப்போது இப்போது டிரான்சிஸ்டரில் ஏதாவது ஷார்ட்டு அல்லது ஓப்பன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். லீக்கு கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். புரிஞ்சிக்கிட்டால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இதில் லீக் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அது போக தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு புரியும் ஓரளவுக்கு, நீங்களும் கற்றுக்கலாம்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் சப்போர்ட் பண்ணுறேன். பாருங்கள் லீக் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடியூலை வந்து செட்டாக நம்ம கழட்டி எடுத்தாச்சு. இந்த மாடியூலில் என்ன போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மெட்டல் டிரான்சிஸ்டர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. மெட்டல் டிரான்சிஸ்டரில் டிரான்சிஸ்டர் ஓரளவுக்கு போகலை, ஆனால் ரெசிஸ்டன்ஸ் பூரா நிறையாவே டேமேஜ் ஆகிருக்கு. அதில் முக்கியமான ரொம்ப டேமேஜான ரெசிஸ்டன்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். ரெசிஸ்டன்ஸோட ஓம்ஸ் அளந்து பார்த்தா கரெக்டாக தான் இருந்துச்சு. அதனால் அந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படியே தான் வச்சுருக்கேன். அது போக ரொம்ப வீக்காக இருந்தது அந்த ரெசிஸ்டன்ஸை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ புதுசாக ஒரு ரெண்டு மூணு ரெசிஸ்டன்ஸ் போயிருந்துச்சு, அதை மட்டும் போட்டிருக்கேன். போட்டுட்டுனா இப்போது இதை மாட்டிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டரில் வந்து ஒரு லீக் இருக்குது. இந்த லீக் எப்படி கண்டுபிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா வேல்யூ எல்லாமே கரெக்டாக காட்டிகிட்டு இருந்துச்சு. இதில் கலெக்டர் வந்து எல்லாத்துக்கும் ஒன்று போல் இருக்கா, ஒன்று போல் இருக்கிறதுனால கலெக்டர் டு பேஸ் வந்து லீக் இருக்கிறத எப்படின்னு பார்க்க முடியல. இப்போ அதுக்கு தான் என்ன செஞ்சுருந்தேன் பார்த்தீங்கன்னா மெட்டல் டிரான்சிஸ்டரில் பார்த்தீங்கன்னா கலெக்டர் வந்து இந்த மெட்டல் வழியாக தான் போகும், இந்த மெட்டலில் தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால் என்ன பண்ணியிருந்தேன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூவை வந்து நான் கழட்டிட்டேன். கழட்டினா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கிடைக்க வேண்டிய இந்த மெட்டல் டிரான்சிஸ்டருக்கு கிடைக்க வேண்டிய கலெக்டர் வோல்ட் வந்து கிடைக்காது. அப்போ கிடை கிடைக்காம இருக்கிற போது இந்த டிரான்சிஸ்டரில் எந்த டிரான்சிஸ்டர் லீக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம், இல்லை ஷார்ட் எது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. நான் இப்போ அப்படி தான் கண்டுபிடிச்சேன். இந்த டிரான்சிஸ்டர் எப்படி ஷார்ட் லீக் இருக்குன்னு பாருங்கள். இப்போ கலெக்டர் டு பேஸு, அதாவது ப்ளஸ் வோல்ட்டில் வந்து கலெக்டரில் வந்து நம்ம ப்ளஸ்ஸை வச்சோம்னா, ப்ளஸ் ரோப்பை வச்சு பேஸில் வச்சோம்னா அது வந்து வேல்யூ காட்டாது. இப்போ வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்படி நம்ம வச்சோம்னா வேல்யூ காட்டாது. இப்போ கரெக்டாக வச்சுட்டோமா, பேஸுக்கும் கலெக்டருக்கும் வச்சுருக்கோம். இப்போ அதில் பாருங்கள் வேல்யூ காட்டும் பாருங்கள். இந்த வேல்யூ காட்டுது பார்த்தீங்களா. இது வந்து லீக்கு, டிரான்சிஸ்டரோட லீக்கு. இந்த டிரான்சிஸ்டர் லீக்கு இருக்கிறதுனால எல்லா டிரான்சிஸ்டரும் ஷார்ட்டு போல் தான் காட்டும். இதை வந்து கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்தோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
இது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷார்ட்னால் உங்களுக்கு கண்டினியூட்டி காட்டும், லீக்குனா கொஞ்சம் கண்டுபிடிக்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை கொஞ்சம் ரொம்பவே கவனமாக பார்க்கணும்னு நினைக்கிறேன். நண்பர்கள் எல்லோரும் வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இது போல் உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோக்களை நான் அப்லோட் பண்ணலான்ட்டு யோசிக்கிறேன். ஆனால் நீங்கள் பண்ணுற அந்த லைக்கு, சப்ஸ்கிரைப், ஷேரு இதை பொறுத்து தான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் பார்க்குற நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த டிரான்சிஸ்டர் கம்ப்ளைண்ட்னா இதில் இந்த டிரான்சிஸ்டர் தான் கம்ப்ளைண்ட்டு, இந்த ஃபஸ்ட்டு டிரான்சிஸ்டர் தான் கம்ப்ளைண்ட்டு. இதை நான் மாற்றிட்டு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன்.
இந்த டிரான்சிஸ்டர் தான் இப்போ நம்ம மாற்றினது. இதுக்கு முன்னாடி உள்ள டிரான்சிஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் இங்கு போல் ஒரு டாட் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ட்ரா அந்த டிரான்சிஸ்டர் பழசு. இப்போ மாற்றினது இது மட்டும்தான். நல்ல விலைக்கு இது ஒரே ஒரு டிரான்சிஸ்டர் மட்டும் தான் போயிருக்கு. ரெசிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் போயிருக்கு, அதை மாற்றியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, சீரீஸில் போட்டாலே உங்களுக்கு இந்த லைட் பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு எரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்பு ரெடி ஆகிட்டு, அதனால் இந்த சீரியஸில் தான் போட்டிருக்கேன். செக் பண்ணுறேன் பாருங்கள், பல்பு எப்படி டிம்மாக எரியுதா, அது போல் எரிஞ்சால் தான் உங்களுக்கு ஆம்பு வந்து கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஆம்பில் பவராக பவர் பட்டன் எல்லாம் எரியுதா, இனி நம்ம ஆம்பு எந்த பிரச்சனையும் இல்லை, செக் பண்ணலாம், ஃபங்க்ஷனுக்கு ஓட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்பு ஆன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த பின்னை போட்டு தட்டி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. ஓகே, ஆம்பு ரெடி ஆகிட்டு. இது போல் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டு, சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இல்லை, இது வந்து மேஜர் கம்ப்ளைண்ட்டு தான். இது பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிரைவர் போர்டில் ஏதாவது ரெசிஸ்டன்ஸு இது போல் சின்ன சின்ன ஐட்டங்கள் போயிட்டு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், எது எதுன்னு ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்க்குறதுக்கு. அதனால் இது போல் மேஜர் ஃபால்ட்டு இதெல்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இது போல் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, ஒரு சில இது வந்து எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது, எப்படி செக் பண்ணுறது, ஆம்பு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா நண்பர்கள் கேட்டுட்ருக்கீங்க. ஒரு சில நண்பர் வந்து சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது மட்டும் இல்லை, இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து இது போல் சர்வீஸ் பண்ணுறதை வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதாவது புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு லைக் போடுறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் மறக்காமல் போகிற போக்கில் அப்படியே ஒரு லைக்கை தட் பண்ணி தட்டிடுங்க. ஓகே, பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில்.